Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவை முன்னிட்டு ஊட்டச்சத்து உணவுப் பொருட்கள் விழிப்புணர்வு கண்காட்சியினை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 1 முதல் 30ஆம் தேதி வரை தேசிய ஊட்டச்சத்து மாதமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் சார்பில் தேசிய ஊட்டச்சத்து மாத விழா 2024 முன்னிட்டு அமைக்கப்பட்ட ஊட்டச்சத்து மாத உணவுப் பொருட்கள் விழிப்புணர்வு கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் குத்து விளக்கேற்றி தொடங்கி வைத்தார். விழிப்புணர்வு கண்காட்சியில் இடம்பெற்றுள்ள உணவுப் பொருட்களை பார்வையிட்டு அதன் பயன் குறித்தும் அலுவலர்களிடம் கேட்டறிந்தார். மேலும் ஊட்டச்சத்து உணவுகளின் அவசியம் குறித்து உறுதிமொழியினை மாவட்ட ஆட்சியர் வாசிக்க அரசு அலுவலர்கள் மற்றும் அனைத்து அங்கன்வாடி பணியாளர்கள் உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். அதன் பிறகு ஊட்டச்சத்து மாத விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்த மாவட்ட ஆட்சியர் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் மற்றும் பழ மரக்கன்றுகளையும் வழங்கினார். பொதுமக்கள் அனைவரும் ஊட்டச்சத்து மாத விழாவில் ஊட்டச்சத்து உணவுப் பொருட்கள் குறித்த விழிப்புணர்வை பெற்று நோயற்ற நல்வாழ்வு வாழ வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
திருமதி ஜனனி, திருமதி வைஷ்ணவி.
உலகளவில் சைகை மொழி தினம் கொண்டாடப்பட்டு வரும் இந்நாளில் மாற்றுத்திறனாளிகளை சராசரி மனிதனைப் போல் சமமாக நடத்தப்பட வேண்டும். இங்கு கூடியிருக்கும் அரசு அலுவலர்கள் தங்களது அலுவலகத்திற்கு வரும் மாற்றுத்திறனாளிகளின் அடிப்படையான மற்றும் அன்றாட தேவைகளை புரிந்து கொள்ளும் வகையில் எளிமையான சைகை மொழி பற்றி அறிந்து கொள்ளுதல் மிகவும் அவசியமாகும். செவி.